அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن ابن عباس رضي الله تعالى عنه أنه قال: كنت رديف النبي صلى الله عليه وسلم فقال: يا غلام أو غليم، ألا أعلمك كلمات ينفعك الله بهن؟ فقلت: بلى. فقال: يحفظ الله يحفظك، يحفظ الله تجده أمامك إلى آخره. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கே. பொதுவாக இன்று தனியொரு முஸ்லிமின் வாழ்வில் தொடங்கி ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகமும் நம்பிக்கை இழந்து நின்று கொண்டிருக்கின்றது. எங்கு நோக்கினாலும் எதிர்ப்புகள், சூழ்ச்சிகள், ஆபத்துகள் என அனுதினமும் ஏதாவது ஒன்றை சந்தித்து கொண்டேதான் இருக்கின்றார்கள் மக்கள். என்ன செய்வது, எப்படி எதிர்கொள்வது, யார் இதை தட்டி கேட்பது என்பது போன்ற பல கேள்விகள் முஸ்லிம் சமூகத்தால் நாள்தோறும் எழுப்பப்படுகின்றது. இதற்கான விடையை, முஸ்லிம் சமூகத்திற்கான விடியலை, எழுச்சி பாதையை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறாமல் சென்று விடவில்லை. நம்பிக்கை இழந்து நிற்கிற நம்மை நோக்கி மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடுக்கும் அறைகூவல் இதுதான். அதாவது ஒரு மனிதனுக்கு என்னென்ன வகையில் அல்லாஹ் பாதுகாப்பு வழங்குகின்றான், என்னென்ன வகையில் அந்த உதவிகளை நீங்க தேட வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு விஷயத்தை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவான முறையில் நமக்கு கற்றுத்தந்து, அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய உதவியை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள், நம்பிக்கை இழந்து விட வேண்டாம் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியை நாம் பார்க்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க. திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட இந்த செய்தி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, கால குந்து ரதீஃபன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாகனத்தில் பின்னால் அமர்ந்திருந்தேன். ஃபகால யா குலாம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து, சிறுவனே, அலா உஅல்லிமுக கலிமாத்தின், நான் உனக்கு சில வார்த்தைகளை கற்றுத்தரட்டுமா? யன்ஃபஉகல்லாஹு பிஹின்ன, அல்லாஹ் அதன் மூலம் உனக்கு நற்பயனை வழங்குவான் என்று அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னட்ட கேட்டாங்க. ஃபகுல்து, நான் சொன்ன, பலா, ஆம் யா ரசூலல்லாஹ், அவசியம் எனக்கு கற்றுத்தாருங்கள் என்பதாக மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தை நான் சொன்னேன். அப்போது மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொன்னாங்க. ஃபகால யஹ்ஃபதில்லாஹ, நீ அல்லாஹுவை பேணிக்கொள், பயந்து கொள். யஹ்ஃபதுக, அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான் என்பதாக சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய விஷயத்துல நீ பயந்து கொள், அல்லாஹுவை பேணிக்கொள், பயந்து கொள், உன்னை அல்லாஹ் பாதுகாப்பான் அப்படிங்கிறத சொன்னாங்க. ரெண்டாவது விஷயமாக யஹ்ஃபதில்லாஹ, நீ அல்லாஹுவை பேணிக்கொள், அல்லாஹுவை பேணிக்கொள், பயந்துகொள். தஜிதுஹு அமாமக, உனக்கு முன்னால் அவனை நீ காண்பாய். அல்லாஹுவை பேணிக்கொள்கின்ற விஷயத்தில் நீ சரியாக இருந்தால் உனக்கு முன்னால் அவனை நீ காண்பாய், அல்லாஹுவை நீ காண்பாய் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு அடுத்ததாக சொன்னாங்க, தஅர்ரஃப் இலைஹி, தஅர்ரஃப் இலைஹி ஃபிர் ரஹாஇ, நீ ஆரோக்கியமாகவும் செழுமையாகவும் வாழும் காலத்தில் அல்லாஹுவை நினைத்து வாழு, அல்லாஹுவை நினைத்து வாழு. யஅரிஃபுக ஃபி ஷித்ததி, உன்னுடைய கஷ்டமான காலத்தில் அல்லாஹ்வும் உன்னை நினைவில் வைத்திருப்பான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஆரோக்கியமாக இருக்கும் பொழுதும் செழுமையாக இருக்கக்கூடிய அந்த வாழும் காலத்தில் அல்லாஹ்வை நாம் என்ன செய்யணும், நினைவு கூறணும். இது நம்ம இடத்துல ரொம்பவும் பலகீனமான ஒரு நிலைமையில இருக்கு. செழுமையாக இருக்கும் பொழுது அந்த அல்லாஹ்னுடைய சிந்தனை, அல்லாஹ்னுடைய பயம் நம்முடைய உள்ளத்துல வர்றதில்லை. ஏன்னா அந்த செழுமைங்கிறது அல்லாஹுவை நினைவு கூறுவதை விட்டு நம்ம என்ன செய்துகின்றது, மதிமயங்க செய்து விடுகின்றது. அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நீ ஆரோக்கியமாகவும் செழுமையாகவும் வாழும் காலத்தில் அல்லாஹ்வை நினைவு கூறு, நினைத்து வாழு.
யஅரிஃபுக ஃபி ஷித்தத்தி, உன்னுடைய கஷ்டமான காலத்துல அல்லாஹும் உன்னை நினைவில் வைத்திருப்பான் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றாங்க. நான்காவது விஷயமாக, வைதா சஅல்த, நீ ஏதாவது கேட்டால் ஃபஸ்அல் இல்லாஹ, நீ அல்லாஹ்விடத்திலே நீ கேளு. நீ ஏதாவது கேட்கணும்னு நினைக்கிறியா, அதை நீ என்ன செய்ய, அல்லாஹ்விடமே நீ கேளு. வைதஸ்தஅன்த, நீ உதவி தேடினால் ஃபஸ்தஇன் பில்லாஹ், அல்லாஹ்வை கொண்டே நீ உதவி தேடு, அல்லாஹ்வை கொண்டே நீ உதவி தேடு என்பதாக சொல்லிவிட்டு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, கத் ஜஃபல் கலமு பிமா ஹுவ காயின், ஏனெனில் எழுதுகோல்கள் உயர்த்தப்பட்டு விட்டன, எவைகளெல்லாம் உண்டாக வேண்டும் என அவன் தீர்மானித்தானோ அவைகளெல்லாம் உண்டாகிவிட்டன என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அடுத்தது சொன்னாங்க, ஃபலவ் அன்னல் ஹல்க குல்லஹும் ஜமீஅன் அராது அன் யன்ஃபஉக பிஷைஇன் லம் யக்துபுஹுல்லாஹு அலைக லம் யக்திரு அலைஹி. அதாவது ஒரு விஷயத்தை சொல்றாங்க, அறிந்துகொள், ஒரு முழு மனித சமூகமும் ஒன்று சேர்ந்து உனக்கு நன்மையான காரியத்தை செய்ய நாடினால் அதை அல்லாஹ் உனக்கு விதித்தாலே தவிர அவர்களால் எதுவும் செய்ய முடியாது. எல்லாம் ஊரே சேர்ந்து உங்களுக்கு நன்மையை செய்யணும் நாடினாலும் கூட அது அல்லாஹனுடைய நாட்டம் இல்லாம, அல்லாஹனுடைய கதிர் இல்லாம என்ன செய்யாது, உமக்கு நடக்காது, எதுவும் செய்ய முடியாது அவங்களால அப்படிங்கிறது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடக்கூடிய இந்த ஹதீஸ் நம்ம பார்க்கிறோம். வயின் அராது அன் யதுர்ருக பிஷைஇன் லம் யக்துபுஹுல்லாஹு அலைக வலம் யக்திரு அலைஹி. ஏழாவது விஷயம் அடுத்து சொல்றாங்க, அவ்வாறுதான் முழு மனித சமூகமும் ஒன்றிணைந்து உனக்கு ஒரு தீங்கை விளைவிக்க முற்பட்டாலும் அல்லாஹ் உனக்கு அந்த தீமையை விதித்தாலே தவிர அவர்களால் அதனை செய்ய முடியாது. எந்த தீங்கையும் ஒன்று கூடி ஒரு மக்கள் உமக்கு தீங்கு செய்ய நாடினாலும் அதை என்ன செய்ய முடியாது, அல்லாஹ் விதித்தாலே தவிர அவர்களால் அதனை செய்ய முடியாது அப்படிங்கிறத அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுறாங்க. வாயிலம் அன்ன ஃபி சப்ரி அலாமா தக்ரஹு ஹைரன் கசீரா. அடுத்து சொல்றாங்க, அறிந்து கொள் சிறுவனே, நீ வெறுக்கின்ற பல காரியங்களில் பொறுமையை மேற்கொண்டால் பல நல்ல விளைவுகளை நீ காண்பாய் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட அடுத்தது சொல்றாங்க, வ அன்னன் நஸ்ர மஅ சப்ரி, அன்னன் நஸ்ர மஅ சப்ரி, நிச்சயமாக அல்லாஹ்வின் உதவி என்பது பொறுமை கொள்வதில்தான் இருக்கின்றது. வஅன்னல் ஃபரஜ மஅல் கர்பி வஅன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, நிச்சயமாக மகிழ்ச்சி என்பது சிரமத்தை ஏற்றுக்கொள்வதினால்தான் இருக்கின்றது. நிச்சயமாக வஅன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, நிச்சயமாக இலகு என்பது கஷ்டத்தை தாங்கிக் கொள்வதில்தான் இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி 9 வகையான ஒரு விஷயத்தை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள் அப்படிங்கிறத இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டதை நாம பார்க்கிற அன்பானவர்களே. இது சிறுவராக இருந்த அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கற்றுத்தந்த வார்த்தைகள் மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த உம்மத்திற்கும் தான் என்பதை நாம் முதலில் உணர வேண்டும். ஆக இந்த ஹதீஸை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, நம்பிக்கை இழந்தோருக்கு மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த பண்புகளை நாம் சரியான முறையில் பின்பற்றி வாழ்ந்தால், நாம் எதை கேட்டாலும் அல்லாஹ்விடத்துல கேட்கறது, உதவி கேட்டால் அல்லாஹ்விடத்துல கேட்கறது, அல்லாஹ்வுடைய விஷயத்துல பேணிக்கையா பாதுகாப்பா பயந்து கொண்டு இருந்தால் அல்லாஹ் நம் முன்பு என்ன செய்வான்? எல்லா விதமான உதவிகளையும் நமக்கு செய்வான். ஒரு ஊரே ஒன்று சேர்ந்து நமக்கு தீங்கை விளைவிக்க நாடினாலும் கூட அது அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் நடக்காது. அதே போன்று ஒரு ஊரே ஒன்று கூடி ஒரு நன்மையை செய்ய நாடினாலும் அது அல்லாஹ்வுடைய கதிரில் எழுதப்பட்டிருந்தா மட்டும்தான் நமக்கு அந்த நன்மைகள் கிடைக்கப்பெறும். அதனால நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்விடத்துல இவ்வாறு நீங்க உதவி செய்வதை நீங்க எதிர்பாருங்க. பொறுமை இழந்து விடாதீர்கள், நம்பிக்கை இழந்து விடாதீர்கள் என்பதை பற்றி உண்டான சில தகவலை நமக்கு சிறந்த முறையில் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அத்தகைய நல்ல பண்போடு எல்லா விஷயத்தையும் அல்லாஹ்விடத்துல கேட்டு நம்பிக்கை இழந்து விடாமல், அல்லாஹ் நமக்கு தருவான், நம்ம கேட்டா அல்லாஹ் நிச்சயம் நமக்கு அதுக்கு பதில் அளிப்பான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.